ஹாய் லேடிஸ், கடையில் வாங்குற மாதிரி ஜீரக சம்பா பிரியாணி நல்ல உதிரி உதிரியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா கலர்ஃபுல்லாக அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இதுக்கு வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மூணு மட்டும் ஈக்குவலாக எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. கால் கிலோ பிரியாணிக்கு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதுங்க. நீங்கள் போகிற மாதிரி சோம்போ இல்லை பட்டை, கிராம்பு, அப்புறம் அன்னாச்சி பூ இது அதுன்னு எதுவுமே போட தேவையில்லைங்க. இந்த ஒரு மசாலா மட்டும் கால் கிலோவுக்கு சின்ன ஸ்பூன் நிறையா போட்டால் போதும். மற்றபடி நம்ம பிரியாணிக்கு பண்ணுற எல்லாமே சேம் தாங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, பச்சை மிளகா, மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன ஆயில் சேர்க்குறீங்களோ அந்த ஆயிலோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சோண்டு நெய்யும் சேர்க்கணும். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் தாங்க உங்கள் பிரியாணிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். நெய்யும் வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இது மாதிரி பண்ணி நான் ஆக்சுவலாக குக்கரில் நீங்கள் பண்ணுறப்ப தம் போட்டு பண்ணுற மாதிரி அப்படியே பண்ண முடியுங்க. நீங்கள் வந்து அதுக்கு பண்ண வேண்டியது வந்து ஒன்றுக்கு மூணு மடங்கு ஜீரக சம்பாக்கு எடுத்து ஊற வைக்கலாம் தேவையில்லைங்க. நீங்கள் ம வதக்கிறப்பவே லைட்டாக கழுவி தண்ணி ஊற்றி வச்சாலே போதும். அதுக்கப்புறம் எல்லாம் வதக்கி அரிசியும் போட்டு தண்ணி ஒன்றுக்கு மூணு மடங்கு விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த மேலே அந்த அரிசி தெரிகிற அளவுக்கு வர்றப்ப சிம்மில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஆறுன பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் உதிரி உதிரியான ஜீரக சம்பா பிரியாணி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.